Hello friends, இன்றைக்கி ஒரு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறக்கும் இன்ஃப்ளமேஷன் ரெடியூஸ் பண்ணுறக்கும் ஒரு நல்ல சூப்பரான soup பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து சூப்போட கன்சிஸ்டன்சி திக்காக வரக்காக ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். மிளகு வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ soup தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த தண்ணியை ஒரு வாட்டி ட்ரைன் பண்ணிவிட்டு மீதி இருக்க கீரையை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் வந்து வடித்து வச்சுக்கோங்க. அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து சூப்பில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்போட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா திக்காக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, காரம் வந்து தேவைன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.